வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து மீதிமுள்ள மாவட்ட நிர்வாகிகள் வந்து நியமிச்சிருக்காரு. ஸோ அதுக்கான வேலைகள் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லாரையும் மீட் பண்ணி அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ஸோ தனிப்பட்ட முறையில் எல்லாத்தையுமே பேசியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து மீட்டிங் முடிஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி மீன் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசுக்கும் அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. ஸோ பெரியாரை பற்றி பேசினதுக்கும் அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரியார் வந்து தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழி என்ன சொன்னது வந்து உங்களுக்கு வருத்தமாக இருக்கா, உண்மையிலே வருத்தமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு நிதியமைச்சரை பார்த்து. ஸோ முரணாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முரண்களை கடந்து எங்கள் கொள்கை தலைவரான பெரியார் அவர்களை வந்து இன்றும் வந்து ஏன் வந்து தமிழகம் வந்து போற்றுகிறது அப்படின்னா அப்படிங்கிறதையும் கேள்வி கேட்டிருக்காரு. ஏன் போட்டிருக்குது அப்படிங்கிறதுக்கு ரீசனும் கொடுத்துருக்காரு. குழந்தை திருமணம், விதவை மறுமணம், சாதி கொடுமைகளை எதிர்த்து நின்னதுனால தான் வந்து இன்னும் அவரை வந்து போட்டிட்டு இருக்காங்க. இன்றளவும் பார்த்தீங்க அப்படின்னா மூட நம்பிக்கைகளுக்கு எதிர்த்தும் பகுத்தறிவுக்கான கேள்விகளை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே எதிர்த்து கேட்டவர் தான் பெரியார் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ வந்து ஒன்றிய அரசு மீதான விமர்சனங்களை மறைப்பதற்கு கூட பெரியார் தொடர்பான சர்ச்சையை கிளப்பும் அளவுக்கு வலுவான இன்றும் பெரியார் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட கருத்தை வந்து இதில் தெளிவாக தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பெரியார் போற்றுறதும் பெரியார் சிந்தனை போற்றுறதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ இந்த அறிக்கை மூலமாக தெளிவுபடுத்தியிருக்காரு. கொள்கை தலைவர்கள் ஒன்றான பெரியாரை வந்து இன்றளவும் வந்து தமிழ்நாடு வந்து ஏன் போற்றுறது, இன்றும் மாலை மரியாதை செய்து போற்றுகிறது அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து வலியுறுத்தியிருக்காரு இந்த அறிக்கை மூலமாக. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.